நீலகிரி மாவட்டம் உதகை பெத்லகேம் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாணவிகளுக்கு இலவச சைக்கிள் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவில் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் ஆ. ராசா அவர்கள் தலைமையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு முன்னிலையில் நடைபெற்றது. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய ஆ. ராசா, இந்தியாவில் உள்ள மற்ற மாநிலங்கள் மட்டுமின்றி உலக நாடுகளே வியந்து பார்க்கும் அளவிற்கு தமிழ்நாட்டில் உள்ள மாணவிகள், மகளிருக்கு எண்ணற்ற திட்டங்களை முதலமைச்சர் ஸ்டாலின் வழங்கி வருவதாக கூறினார். இந்த நிகழ்ச்சியில் உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேஷ், தமிழ்நாடு அரசு கொறடா ராமச்சந்திரன், மாவட்ட பொறுப்பாளர் கே.எம். ராஜு, மாவட்ட துணைச் செயலாளர் ரவிக்குமார் உட்பட பள்ளியின் தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், பள்ளி மாணவிகள் கலந்து கொண்டனர்.
கவிதா ஏஜென்சிஸ் விழா கால சிறப்பு விற்பனை. 20,000த்திற்கும் மேல் நீங்கள் வாங்கும் அனைத்து பொருட்களுக்கும் நிச்சய பரிசு. ஸ்மார்ட் டிவி ரூபாய் 7,000 முதல் எளிய தவணை முறை வசதி. இன்றே வாருங்கள். கவிதா ஏஜென்சிஸ், மணிக்கூண்டு அருகில், ATC, Ooty. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.